இயேசு நல்லவர். ஆமென். It's so joy to be in the presence of the God this morning. ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். இந்த கால வேளையில ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று கொண்டிருப்பது எத்தனை பெரிய மகிழ்ச்சியா இருக்கிறது. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. உங்க இதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. பா, நீரே என் பெலனா இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் என் கேடகமும் என் நம்பிக்கையுமாய் இருக்கிற தேவனை இந்த கால வேளை ஆராதிக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்க. அவர் ஒருவர் தான் நம்மளுக்கு நம்பிக்கையே. இந்த ஆண்டு முழுவதுமாய் எத்தனையோ பிளான்ஸ் நம்ம வைத்துக்கொண்டு இந்த ஆண்டை நம்ம ஆரா ஆரம்பித்திருப்போம். நம்மளோட தேவைகள் எவ்வளவா இருக்கிறது, நம்ம சூழ்நிலைகள் எத்தனையோ காரியங்களை கடந்து போக வேண்டியதா இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அவரை நம்பிதான் இந்த வருடத்தை நம்ம கால் எடுத்து வைத்திருக்கிறோம். அதே நம்பிக்கையோட சொல்லுங்க, நீங்க என் கேடகமா இருக்கிறீங்க, நீங்க என் நம்பிக்கையா இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த எந்த சூழ்நிலையும் நீர் நீர் என்னை கைவிடுவதில்லை, நீர் என்னை கைவிடுவதில்லை. நீர் என்னை நடத்துவீங்கப்பா, நீர் என்னை நடத்தி செல்வீங்க, என் குடும்பத்தை நடத்துவீங்க, என் பிள்ளைகளை நடத்துவீங்க என்றெல்லாம் நான் அந்த கால வேளை ஒரு விஷயம் உங்களுடைய சமூகத்துல நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. மான்கள் நீரோடைய வாஞ்சிப்பது போல என் ஆத்துமா அந்த கால வேளை உம்மை வாஞ்சிக்கிறது ஆண்டவரே. உண்மையில அன்பு வைத்து இந்த வேளையில நான் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என் ஆராதனை ஏற்றுக்கொள்ளும்படியாய் நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதிப்போம் பிரியமானவர்களே. மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குது என்று. எஸ் லார்ட், என்னோடு கூட சேர்ந்து Jesus, amen. Glory Lord. Amen. மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல என் ஆத்துமா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்த ஆத்மநேசரும்மை ஆராதிக்கிறேன். கைகளை உயர்த்தி மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்த ஆத்மநேசரும்மை ஆராதிக்கிறேன். நீர் என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமக்கடி பணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். சந்தோஷமாய் நீர் என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமக்கடி பணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். As the deer panteth for the water, so my soul longs after you. You alone are my heart's desire, and I long to worship you. You alone are my strength, my shield, for you alone are my spirit yield. You alone are my heart's desire, and I long to worship you. As the deer panteth for the water, so my soul longs after you. You alone are my heart's desire, and I long to worship you. You alone are my strength, my shield, for you alone are my spirit yield. You alone are my heart's desire, and I long to worship you. நீர் என் பெலனும் என் கேடகமாம். கைகளை உயர்த்தி
ஆவி என்றும்
அடிபணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். நீர் என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமக்கடிபணியும்.
நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர், உம்மை ஆராதிக்கிறேன். For you alone are my strength, my shield. For you alone are my spirit shield. You alone are my heart's desire, and I long to worship you. நீர் என் பெலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமக்கடிபணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர், உம்மை ஆராதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். கைகளை உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறேன் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன் தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறேன். Yes, Lord, உம்மை ஆராதிக்கிறேன். Sing into the presence of God. Hallelujah. உம்மை ஆராதிக்கிறேன். Keep singing. உம்மை ஆராதிக்கிறேன். என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஆராதிக்கிறேன் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். ஓ ரபலாசே, உம்மை ஆராதிக்கிறேன். மகிமை ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்த உன்னதமானவரை, அந்த சிங்காசனத்தில் வீற்றிருப்பவரை, தேவாதி தேவனை, அந்த அல்வாவும் ஒமேகாவும் ஆனவரை, ஆதியும் அந்தமும் ஆனவரை இந்த வேளை நல்ல கரங்களை தட்டி நன்றி செலுத்தி ஆராதித்து மகிமைப்படுத்துங்க பிரியமானவர்களே. Thank you Jesus. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. ஹல்லேலூயா. எங்கள் ஸ்தோத்திரத்தின் மத்தியில, எங்கள் துதியின் மத்தியில நீங்க இந்த காலவேளை வாசம் பண்ணுகிறீங்க என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் எங்களை வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
எத்தனை நன்மைகளை நாங்கள் ரிசீவ் பண்ணி இந்த ஆண்டை நாங்கள் துவ துவக்கி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில நீங்க வாசம் பண்ணுவதற்காக நன்றி. எங்களோடு இந்த கிரியை செய்ய போவதற்காக நன்றி. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம்.